Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான உடனடி டிஃபன் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் முழுகிற அளவுக்கு சேர்த்து ரவையை நல்லா கலந்து விட்டு அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறி வரட்டும். நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே மூடி வச்சிடுங்க. இப்போ சரியாக ஒரு இருபது நிமிஷமே ஆயிடுத்துங்க. திறந்து பார்த்துக்கலாம். திறந்துட்டு கலந்துக்கலாங்க. தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா சாஃப்டாக திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ அதை அப்படியே கரண்டியாலே மசிச்சு விட்டுக்கோங்க. இது மாதிரி அழுத்தி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரவை ஊறினதுனால மசிஞ்சு வரும். அரைக்கலாம் வேண்டியதில்லை. இது மாதிரி நல்லா கலந்து விட்டு மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மசிச்சு வந்திருக்கு. இப்போ இதோட கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. ஒரு கப் ரவை எடுத்தோம், அதே கப்பில் கால் கப் கோதுமை மாவு, கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கலந்துக்கங்க. தோசை மாவு பார்த்து கலந்துக்கங்க. கோதுமை மாவு சேர்த்துருக்கோம், கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் திக்காக தோசை மாவு பார்த்து கலந்துக்கங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கலந்திங்கன்னா கரெக்டாக இந்த டெக்சரில் வரும். நம்ம வெஜிடபிள்லாம் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதில் சின்னதாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே சின்னதாக ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கங்க. சுவை கூடுதலாக நல்லாயிருக்கும். கூடவே சின்னதாக ஒரு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு மீடியம் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு கிரேட்டரில் துருவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். அதை தண்ணியிலேருந்து வடிகட்டி ஒட்டை பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கங்க. உருளைக்கிழங்கு சேர்க்குறப்ப நல்லா உள்ள சாஃப்டாக சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். கூடவே இதில் கொஞ்சமாக இஞ்சி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொத்தமல்லி இலைகளையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கங்க. வெஜிடேபிள்லாம் நம்ம வதக்காமல் அப்படியே தான் சேர்த்துருக்கோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சுவையில் சாப்பிட ரொம்ப அருமையாக சாஃப்டாக நல்லாயிருக்கும். இது மாதிரி வெஜிடேபிள்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க.
இதில் நம்ம தயிர் சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அப்படியே நீங்கள் கலந்து அப்படியே சுட்டு எடுக்கலாம். மாவு கரெக்டாக கொஞ்சம் திக்கான தோசை மாவு பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாவை அப்படியே நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்கு குட்டி பவுலில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கொத்தமல்லி தழையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வெங்காயத்தில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மேலே தூவறதுக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி வெங்காயத்தோடு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ ஊற்றி எடுக்கிறதுக்கு இது மாதிரி குழியான வாணல் இருந்ததுன்னா சூடு பண்ணிக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. சுற்றிலும் பரவலாக ஊற்றிட்டு கலந்து வச்ச மாவுலேருந்து ஒன்றரை கரண்டி அளவு மாவை ஊற்றி ரொம்ப மெலிசாக இல்லாமல் லைட்டாக தடிமனாக ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இது மேலே நம்ம கலந்து வச்ச வெங்காய மசாலாவை பரவலாக தூவிடுங்க. தூவிட்டு அப்படியே மூடி வச்சிடுங்க. மூடி வச்சு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அப்போ தான் வெஜிடேபிள்லாம் வெந்து நல்ல மேலே முறுவலாக கிடைக்கும். இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா வேகும் போதே மணமாக சூப்பராக இருக்கும். இப்போ திருப்பி போட்டு இன்னொரு சைடு வெந்ததும் எடுத்துடுங்க. நல்ல மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக பஞ்சு மாதிரி பன் தோசை ரெடி. ரவை சேர்த்ததுனால மேலே முறுவலாகவும் உருளைக்கிழங்குலாம் சேர்த்ததுனால உள்ளே சாஃப்டாகவும் அருமையாக இருக்கும். தயிர் சோடா உப்புலாம் சேர்க்காம இந்த இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியை ஹெல்த்தியான செய்முறையில் நைட்டு டின்னருக்கு செஞ்சு கொடுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுங்க. இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னிலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். எப்பயுமே ரவையில் கிச்சடி உப்புமான்னு செஞ்சு அலுத்து போச்சுன்னா இந்த மாதிரி சாஃப்டான பன் தோசா ரெசிப்பியை வெஜிடேபிள்லாம் சேர்த்து நல்ல சுவையாக செஞ்சு கொடுத்து பாருங்களேன். சுட சுட நாலு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.